ஏம்மா மரகதம், இங்க வாமா. ஏம்மா எப்பயுமே அம்மனுக்கு விளக்கேத்துவியே, இன்னைக்கு மறந்துட்டியா? வாங்காமலே போற?
சாரிக்கா, ஏதோ மனசு குழப்பத்துல இருந்ததுனால மறந்துட்டேன்.
உன் மனசுல இருக்க குழப்பம் தீரணும்னா அம்மன் சன்னதியில உக்காந்து விளக்கேத்து. ஒரு ஒரு விளக்குக்கும் ஒரு ஒரு பலன் உண்டு. ஒரு முக விளக்கு ஏத்துனா உன் மனசுக்கு சாந்தி தரும். ரெண்டு முக விளக்கு ஏத்துனா உன் குடும்ப ஒத்துமை, தன சேர்க்க, உன் வீட்டுல செல்வம் உண்டாகுமா. மூன்று முக விளக்கு ஏத்தினா காரிய வெற்றியும் தைரியமும் கைகூடி வருமா. நான்கு முக விளக்கு ஏத்துனா நிலம், வீடு, வாகனங்கள், வியாபாரம் அபிவிருத்தி ஆகுமா. ஐந்து முக விளக்கு ஏத்துனா அஷ்ட ஐஸ்வர்யமும் சர்வ சக்தி குறைவில்ல பெருவாழ்வும் உனக்கு கிடைக்குமா. இந்தாம்மா, இந்த விளக்கு ஏத்துட்டு போம்மா, உன் மனசுல இருக்க குறையெல்லாம் தீரும், நீ நல்லா இருப்ப.
சதங்கை ஆடிடவே சர்வமாடிடவே சர்வமாடிடவே வாராளே தேவி பிரத்யங்கரா, வாராளே தேவி பிரத்யங்கரா.
ஆ, நான் நல்லா இருக்கேம்மா. குழந்தைங்க அபியும் சஞ்சயும் எப்படி இருக்காங்க? லீவுக்கு வரேம்மா. குருவிக்கு கூட கூடு இருக்குமா, ஆனா மனுஷன் சொந்த வீடு இல்லாம படுற அவஸ்தை இருக்க. அதனால்தான் உன்னையும் குழந்தைங்களையும் பிரிஞ்சு துபாய்க்கு வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன். இந்த நாலஞ்சு வருஷமா உழைச்சி சம்பாதிச்ச காசை நீ புத்திசாலித்தனமா நகையில போட்டு சேர்த்து வச்சிருக்க. கஷ்டப்பட்டு வாங்கி போட்ட நிலத்துல இந்த நகையை வித்து நமக்குன்னு ஒரு வீடு கட்டிடலாமா? அதுக்கப்புறம் உங்களோடயே தங்கி ஊர்ல கிடைக்கிற வேலையை பார்த்து அந்த வருமானத்திலேயே ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்துடலாமா? பிள்ளைங்க வளர்ற வளர்ச்சியை பக்கத்துல இருந்து பார்க்க முடியலன்ற வருத்தம் ஒரு அப்பாவா எனக்கு நிறைய இருக்குமா.
ஆ சரி சரிடா, நான் வந்தவொடனே சொல்கிறேன் உனக்கு. அப்புறம் வந்து வாங்கிக்க. ஆ சரி, ஓகே.
இந்தாங்கண்ணா காஃபி.
ஆ
அன்னைக்கு இப்போ உடம்பு பரவாயில்லையா?
ம் நல்லா இருக்க. அவளுக்கு என்ன, உக்காந்த இடத்துல எல்லாம் வந்துடுது. வீட்டு வேலை செய்யறதுக்கு நாலஞ்சு சர்வெண்ட் இருக்காங்க. ஒரு துரும்ப கூட கிள்ளி போடுறது இல்ல. அவ்வளோ ஏன், குடிச்ச காபி கப்பை வச்சா கூட அதை கூட நவுத்தி வைக்கிறது இல்லை. டாக்டர் வாயை கட்டு வயித்த கட்டுங்கிறாரு, இவ எதையும் கட்டுறது இல்லை. டிஃபனுக்கு காலையில ரெண்டு இட்லி எடுத்துக்கோன்னு சொன்னா டிஃபனுக்கு அப்புறமான்னு கேட்குறேன். ஆ அப்புறம் நீ கொடுத்த நகையெல்லாம் ஃபைனான்ஸ் விட்டுல, அந்த வட்டி காசு வந்துருக்குமா, அதை நான் ஜிபே பண்ணி விட்டுறேன்.
சரிங்கண்ணா.
பண்ணிட்டேம்மா.
சரிங்க. ஆ, அப்புறம் ஒரு விஷயம்ண்ணா.
சொல்லுமா.
என் வீட்டுக்காரர் துபாயிலேருந்து திரும்பி வராருண்ணா. வந்த உடனே வாங்கி போட்ட இடத்துல ஒரு வீடு கட்டிடலான்னு இருக்கிறோண்ணா. அதனால இனிமே நகையை வட்டிக்கெல்லாம் விட வேண்டாண்ணா. திருப்பி கொடுத்துட்டீங்கன்னா அதை வித்துட்டு நாங்கள் வீடு கட்டிக்குவோண்ணா.
ஏம்மா அவசரப்படுறீங்க? வீடு கட்டுறதுன்னு சாதாரண விஷயமா? இருக்கிற காசெல்லாம் வீட்டுல போட்டு முடக்கிட்டீங்கன்னா அப்புறம் அன்றாட செலவுக்கு என்ன பண்ணுவீங்க? பெரிய பெரிய பணக்காரங்களாம் வாடகை வீட்டுல தான் இருக்கான். இன்னொரு பத்தாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்து நல்லா வாடகை வீட்டுல வசதியா வாழுங்க. பொம்பளை பிள்ளைங்களை வச்சிருக்கீங்க, அவங்களுக்கு படிப்பு செலவு, மெடிக்கல் செலவு, இன்னும் கொஞ்ச நாள் போனா கல்யாண செலவுலாம் இருக்குமா?
நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியுதுண்ணா. ஆனால் சொந்த வீடுன்றது எல்லாருக்குமே ஒரு கனவுண்ணா. வாசல்ல ஏன் கோலம் போடலை, வீட்டில் ஏன் டங்கு டங்குன்னு குதிக்கிற, வீட்டுக்கு ஏன் இவ்வளோ விருந்தாளிங்க வந்திருக்காங்க, நாய்க்குட்டி வளர்க்கறதா இருந்தா எங்கள்கிட்ட ஒரு வார்த்தை கேட்க மாட்டீங்களா? இப்படி எல்லா ஹவுஸ் ஓனரும் ஒரே மாதிரி தானே இருக்காங்க. எத்தனையோ வீடு மாறிட்டோம், ஆனால் இந்த வசனம் மட்டும் மாறலைண்ணா. சொந்த வீட்டுக்குன்னு போயிட்டாக்கா கால் வயிறு அரை வயிறு சாப்பாடு சாப்பிட்டு மன கஷ்டம் இல்லாமல் வாழ்ந்தா அதுவே போதும்ண்ணா.
சரிம்மா, நல்ல முடிவு தான். சரிம்மா, இன்னும் பத்து நாள்ல நீ கொடுத்த அஞ்சு பவுன் நகை வந்துருமா.
என்னண்ணா சொல்றீங்க? அஞ்சு பவுனா? நான் உங்கள்கிட்ட முப்பது பவுன் கொடுத்தேனா? என் வீட்டுக்கார் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசுண்ணா.
என்னம்மா பேசுற நீ? புத்தி கிடத்தனமா? நீ எப்போ முப்பது பவுன் கொடுத்த? அஞ்சு பவுன் தானே கொடுத்த.
அண்ணா வேணாண்ணா, பொய் சொல்லாதீங்கண்ணா. என் பிள்ளைங்க மேல சத்தியமா நான் உங்கள்கிட்ட முப்பது பவுன் கொடுத்தேண்ணா. உங்ககிட்ட நகையை வட்டிக்கு விட்டு காசு சேர்க்கிற விஷயம் என் வீட்டுக்காரர் கூட தெரியாதுண்ணா.
அடச்சே, என்ன கேவலமா பிள்ளைங்க மேல சத்தியம் பண்ற? இங்க பார், நீ யாருன்னு கூட எனக்கு தெரியாது. என் பொண்டாட்டி மூலமா தான் உனக்கு தெரியும். அவ சொன்னாங்கிறதுக்காக உங்ககிட்ட அஞ்சு பவுன் நகையை வாங்கிட்டு வட்டி கொடுத்துட்டு இருக்கேன். நான் கொடுத்த இடத்துல எனக்கு வட்டி வருதோ இல்லையோ, ஆனா உனக்கு நான் கரெக்டா கொடுத்துட்டு இருக்கேன். உனக்கு சந்தேகமா தான் என் பொண்டாட்டிக்கு ஃபோன் பண்றேன், கேளு.
ஹலோ, சொல்லுங்க.
ஏய் இரு, மரதுக்கு எத்தனை பவுன் நகை வாங்கின?
ஏங்க என்னாச்சு?
ஏய் சொல்றி, நீ அஞ்சுங்கிற அவங்க முப்பதுங்கிறாங்க.
அஞ்சு தான்.
ஆ நீயே சொல்லு.
அக்கா என்னக்கா நீங்களும் இப்படி சொல்றீங்க? நான் முப்பது பவுன் தான்க்கா கொடுத்தேன்.
இந்த பாருமா, நீ கடவுள் பக்தி உள்ளவ, பொய் சொல்ல மாட்டேங்கிறதுக்காக தான் உனக்கு ஹெல்ப் பண்றதுக்காக என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி உன்கிட்ட இருந்து அஞ்சு பவுனை வாங்கி அவர்கிட்ட கொடுத்தேன்.
அக்கா முப்பது பவுன்க்கா அம்மன் சன்னிதானத்துல வச்சு கொடுத்துருக்கேன்க்கா. யாரு சாட்சியோ இல்லையோ அந்த அம்மன் சாட்சி இருக்குதுக்கா.
ஆமாண்டி, அந்த அம்மன் வந்து பேசிட போகுது. கோர்ட் ஏறி ஜட்ஜு முன்னாடி நின்னு இந்த மரகத முப்பது பவுன் நகையை எடுத்து இந்த ஈஸ்வரிகிட்ட தான் கொடுத்தான்னு நான் அதை கண்ணால பார்த்தேன்னு சாட்சி சொல்ல போதா? ஏய், நீ ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க. இதே மாதிரி பேசிட்டு தான் வச்சுக்கோ, அந்த அஞ்சு பவுனும் இல்லைன்னு சொல்லிடுவேன். ஏங்க இன்னும் அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அவ எது பேசினாலும் கோர்ட்ல போய் பேசிட்டோம், நீங்க கிளம்பி வாங்க.
எனக்கு கோர்ட்டெல்லாம் போக தெரியாது. என் கோர்ட்டு நீதான், என் வக்கீலும் நீதான், என் நீதிபதியும் நீதான். என் புருஷன் ரத்தத்தை சிந்தி சம்பாரிச்ச பணம் அது எனக்கு கிடைச்சாகணும். நான் உன்னை வணங்குறது உண்மைனா, அன்றாட உன் சன்னிதானத்துல விளக்கேத்தி வழிபடுறது உண்மைனா, எனக்கு இன்னைக்கே தீர்ப்பு கிடைச்சாகணும். எனக்கு நியாயம் கிடைச்சாகணுமா? முப்பது பவுன் நகையை வாங்கிட்டு சாட்சி சொல்ல யார் வருவா? நீ வெறும் சிலை தானே, சிலையா வந்து சாட்சி சொல்லுன்னு என்ன கேக்குறாங்க. நான் வணங்குற தெய்வம் நீ உண்மைன்னா, இந்த உலகத்தை நீ ஆட்சி செய்யறது உண்மைன்னா, எனக்கு தீர்ப்பு கிடைச்சாகணும், நியாயம் ஜெயிச்சாகணும், நியாயம் ஜெயிச்சாகணும், நியாயம் ஜெயிச்சாகணுமா?
மரகதம், மரகதம்,
என்னங்க?
என்னம்மா? ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, பதறாத. அங்க அம்மன் சன்னிதானத்திலே மயக்கம் போட்டு விழுந்திருக்க. அந்த பூக்கார அக்கா தான் போன் பண்ணி எனக்கு சொன்னாங்க. அப்பதான் விஷயம் தெரிஞ்சது. பாரு, இந்த சார் தான் உன்னை அவர் கார்ல கூட்டு வந்தாரு.
இந்தாம்மா, நீ என் பொண்டாட்டி கிட்ட கொடுத்த முப்பது பவுன். என் பொண்டாட்டி பணத்துக்கு ஆசைப்பட்டு நீ கொடுத்த முப்பது பவுனை அஞ்சு பவுன்னு மறைச்சு போய் சொல்லிட்டா. கல்லு வந்து சாட்சி சொல்ல போதான்னு கேட்டா. நான் கல்லு இல்லடா, நான் தான் இங்க எல்லாமேன்னு அந்த அம்மன் காமிச்சிட்டாமா. நான் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே அவளுக்கு ஹார்ட் அட்டாக். எல்லா உண்மையும் சொல்லிட்டாமா. அரசன் நன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். அம்மா தாயே பராசக்தி, காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, எல்லாம் உன்னோட லீலைதாம்மா. தாயே,
தாயே,
இறைவா,
எல்லாமே உன்னோட மகிமை தான்.
எல்லாம் உன்னோட செயல்.
எல்லாம் அம்மனோட அருள் தான் நமக்கு நல்லது நடந்திருக்கு.